நிற்பேன். அந்த பிரச்சனையிலே எழும்பி நிற்பேன். அந்த சூழ்நிலையிலே எழும்பி நிற்பேன். பெரிய கொந்தளிப்பாயிருக்கிற, பெரிய கொந்தளிப்பாயிருக்கிற அந்த புயலை கர்த்தரே அடக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், மகனே, நீ போராட வேண்டியது இல்லை, நீ வழக்காட வேண்டியது இல்லை, நீ போராட வேண்டியதில்லை, நானே எழுந்து நின்று அதை அடக்குவேன். நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி. Thank you Jesus. வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், கடல் அப்படியே அமர்ந்தது, தன்னுடைய கொந்தளிப்பை விட்டு அமர்ந்தது. சுற்றி இருக்கிற எல்லா இடங்களிலையும் ஒரு சமாதானம் உண்டானது. அத்தனை நேரம் இருக்கிற கலக்கம் மாறினது, பயம் மாறினது, அந்த சஞ்சலம் மாறினது. கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் அந்த பிரச்சனையின் நடுவிலே வருவேன், அந்த சூழ்நிலையின் நடுவிலே வருவேன். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலே நடந்து வருகிறார். அப்பொழுது கொந்தளித்து கொண்டிருக்கிற அந்த கடல் இப்பொழுது அமருகிறது. இது கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி.